மனதின் மூன்று நிலைகள் அப்படின்றத இப்ப பார்ப்போம். மனதின் மூன்று நிலைகள் என்ன அப்படின்னா, உயிரின் படர்க்கை நிலையில் மனம் இயங்கும் நிலைகளை மூன்றாக பிரிக்கலாம். மனம் அந்த எப்படி மூன்று நிலையை பிரிக்கலாம். அவை என்ன? மேல் மனம் அல்லது புறமனம், நடுமனம், அடிமனம் என்று மூன்று நிலைகளாகும். புறமனம்னா நம்ம உடம்பு சுற்றி உள்ள நம்ம நினைக்கிறது. நடுமனம்னா மூளையோட கனெக்ட் ஆயிரும். அடிமனம்னா நம்ம கருமை. இதுதான் அந்த மூன்று நிலைகள். இதுல அடிமனதையும் புறமனத்தையும் தொடர்பு படுத்துவது நடுமனம். இதுல முக்கியமா நடுமனம் மிகவும் முக்கியம். உணர்தல், நம்ம உணர்தல், துய்த்தல், தணித்தல், சிந்தித்தல், பதிவு கொள்ளல் என்ற ஐவகை செயல்களை கொண்ட மனம் தேவை, பழக்கம், சூழ்நிலை, சந்தர்ப்பம் ஆகியவற்றால் புலன் வாயிலாக தொடர்பு கொண்டு செயல் புரியும் போது அச்செயல் பதிவுகள் அதனதன் அழுத்தத்திற்கேற்ப மேல்மனம் அல்லது புறமனம், அதாவது கான்சியஸ் கான்சியஸ் மைண்ட், அதுதான் மேல்மனம் அல்லது புறமனம். நடுமனம் சப்கான்சியஸ் மைண்ட், அடிமனம் சூப்பர் கான்சியஸ் மைண்ட் என்ற மூன்றிலும் பதிவாகுது. எப்படி நம்ம மேல் மனத்துல பதிவாகுது, நடுமனம் மூளை செல்ல பதிவாகுது, அடிமனம்னா கருமையத்துல சூப்பர் கான்சியஸ் மைண்ட். மூணுலையும் எந்த ஒரு செயலும் அந்த தேவை, பழக்க, சூழ்நிலை, சந்தர்ப்பம் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய அத்தனையும் மூன்று மையங்கள்னு மூன்று மனத்திலையும் பதிவாகுது. இப்போ நம்ம கர்மேந்திரங்களை வச்சு தொழில் செய்ய செய்யறோம். எந்த ஒரு வேலையும் கைய உடல் கருவிகளுக்கு ஏற்படும் திறனே இயந்திர பதிவுகள் ஆகும். அப்பதிவுகளை ஒட்டிய மன இயக்கம் மேல் மனம் அல்லது புறம். நம்ம கை கால்ல இதை எடுக்க அதை எடுக்க அதெல்லாம் வந்து எப்படி செய்யறோம்? நம்ம கை மூலமா தான் உடல் கருவிகளுக்கு ஏற்படும் திறனே. அதுதான் இந்திர பதிவுகள், கர்மேந்திரிய பதிவுகள் ஆகும். இதைத்தான் இப்பதிவுகளை ஒட்டிய மன இயக்கம் மேல் மனம் அல்லது புறமனம் சொல்றோம். இப்போ இந்த தொழில் செய்வதால் ஏற்பட்ட, இப்ப நம்ம கால் காயில் இதை வச்சு நம்ம தொழில் செய்வது செய்யறோம், அறிவின் அனுபவம் மூ அப்ப அது வந்து நம்ம செய்யும் தொழில எங்க பதிவாகுது? மூளையில பதிவாகுது. இததான் இந்த பதிவுகளை ஒட்டிய மன இயக்கம் தான் நடுமனம் சொல்றோம்.
அனைத்தும் சூக்குமமாக, இவன் புறமணத்துல பதிஞ்சது, கர்மேந்திர இது மூளையில பதிஞ்சது எல்லாம் சூக்குமமாக கருமையத்தில் அடிமனத்திலையும் பதிவாகி இப்பதிவை ஒட்டிய மன இயக்கம் அதுதான் அடிமனம் சொல். இப்ப உடல்ல சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், இன்னும் சொல்லப்போனா காந்த ஓட்டம், இவற்றால் எழும் விளைவுதான் மனத்தை எப்போதும் இயக்க நிலையில் இருக்க செய்கிறது. இதுவெல்லாம் அந்த விளைவுதான் மனது எப்போதும் நம்ம மன இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த வெப்ப ஓட்டம், ரத்த ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், இதனால எழுதக்கூடிய விளைவு தான் எப்பயும் நம்ம இயக்க நிலையிலே இருக்க செய்கிறது. இப்போ இந்த அலைச்சுழல் வேகம்னு சொல்றோம். ஒண்ணு முதல் நாற்பது அலைச்சுழல் வரை இயங்கும் திறம் பெற்ற மனம் புலன் உணர்வில் பெரும்பாலும் வினாடிக்கு பதினாலு முதல் நாற்பது வரை அலைச்சுழல் இயங்குகிறது. நம்ம இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம், இதுவும் பதினாலுல இருந்து நாற்பது வரை அலைச்சுழலில் இயங்குகிறது. புலன் மயக்கத்தை கடந்து மனம் இறைநிலையை அடைய வேண்டும். அதுக்கு என்ன பண்ண, பல்லாயிரக்கணக்கான பிறவிகளில் பெற்ற வினை பதிவுகளால் வலுப்பெற்ற மனிதனிடம் மெய்ப்பொருளான தெய்வ நிலையை உணர்ந்து கொள்ள ஏற்ற அறிவும் திறமும் அடங்கியுள்ளன. இவற்றை வெளிப்படுத்தி இன்ப வாழ்வை அடைய மனச்சூழலை குறைக்க வேண்டும். அதுக்குதான் நம்ம மனச்சூழல் வேகத்தை குறைக்கணும் அப்படின்னா, இப்ப தவம் செய்யும் போது நம்ம மனச்சூழல் வேகம் குறையும், அந்த அமைதியா ஏற்படுறதுனால அங்க அலைச்சூழல் வேகம் குறையும். அதுக்குதான் அகத்தவம் அவசியம்னு சொல்றோம். அப்போ ஒரு அழுகினி சித்தர்ன்ற ஒரு பாடுறார் ஒரு பாடல், காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நமை மறித்து நகைபுரிய பார்ப்பரொன்றோ, நாட்டார் நமை மறித்து நகமுரிய நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர பாரேனோ அப்படின்னு அந்த சித்தர் பாடுறாரு. காட்டானை என்றால் உருவமற்றவன், தன் இருப்பை உணர காட்டிக் கொள்ளாதவன் என்பதாகும். கடை என்பது பஞ்சபூதங்களை கடந்த இறைநிலையை குறிக்கும். புலன்கள் வழியே செல்லும் மனதை நிறுத்தி இறைநிலையை அறிவதற்கு மனிதன் முயல்கிறான். ஆயினும் பெற்ற இறைநிலை அடையணும்னு மனிதன் முயல்றான். நம்ம எல்லாம் முயன்றுகிட்டு இருக்கோம். ஆனா பெற்ற பதிவுகளின் வலுவால் மனம் அலைகளை தாண்டி போக முடியவில்லை.
நம்ம பெற்ற அந்த வினைப்பதினால தாண்டி போக முடியல. அது எப்படி வரணும்னா ஆழ்ந்த தவத்திலும் ஆராய்ச்சியிலும் சிந்தனையிலும் இருக்கின்ற போது உலகியல் வாழ்க்கை அனுபவங்கள் பெற்ற அனைத்தும் எண்ணங்களாக எழுச்சி பெறுகின்றன. அவை என்னை தாண்டி போக முடியுமா? அந்த எல்லாம் எழுச்சி பெறுது அந்த சமயத்துல. என்னை தாண்டி போக முடியுமா என்று ஏளனம் செய்து போல் இருக்கும் என்பது தான் இந்த கவியில் உள்ள முக்கிய கருத்தாகும். நம்ம இறைநிலையை தேடி போகணும் அப்படின்னும் போது நமக்கு பதிவுகள் பதிவுகள் தான் எண்ணங்களாக எழுச்சி பெற்று நம்மளுக்கு நீ என்னைய தாண்டி போயிடுவியா அப்படின்னு ஏளனம் செய்தான் அப்படின்னு அந்த அழு அழுகினி சித்தர் இந்த பாடல்ல சொல்லியிருக்கார். இந்த ஆஹ் இதுல உள்ள முக்கிய கருத்து, பழக்கத்தின் வழி செயல்படும் கட்டுப்படுத்த முடியாத முடியாத தெய்வீக ஆற்றலான மன அலைச்சுழல்களில் அகத்தவம் என்ற குண்டலினி யோகத்தால் மட்டுமே நாம் படிப்படியாக குறைத்து முறைப்படுத்த முடியும். அப்ப முக்கியமா நம்ம அகத்தவம் பண்ணி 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 நம்ம மேல் பதிவு போட்டு போட்டு அதெல்லாம் பல பதிவுகளை எழுச்சி பெறாமல் செய்யணும். அப்பதான் நம்ம அதே மாதிரி அகத்தவமும் நம்ம இது அகத்தாய்வும் செய்யணும். அப்பதான் அந்த மேல் பதிவு போடும்போது அப்படியே அடங்கிடும். அதை இது பண்ண சுத்தமா வெளியே ஏத்த முடியாது. அத அதை எழுச்சி பெறாம அந்த இந்த வினைப்பதிவுகளை அடக்கலாம், அடங்கிடும். மேல் பதிவு போட போட, நல்ல பதிவுகள் போட போட வினைப்பதிவுகள் யாவும் அடங்கி எழுச்சி பெறாமல் காக்கிறதுக்கு இந்த மனம் நமக்கு ரொம்ப உதவி பண்ணும். எப்போ அகத்தவும் அகத்தாய்வும் செய்யும் போது நமக்கு இந்த புலன், அதனால அந்த புலன் மயக்க நிலையிலிருந்து விழிப்படைகிறோம். அப்ப பதிவுகள்லாம் கலைந்து தூய்மை பெற முடியும். இது இப்ப அப்பதான் தூய்மை அடைஞ்சவனே நமக்கு கருமைய தூய்மை அடைந்தவனே இறை நினை உணர்வு நமக்கு கிடைக்கும். அப்பதான் அந்த பிறவி பெருங்கடலை நம்ம நீந்த பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு இது ஒரு முக்கியமான பதிவு. இதோட இந்த மூன்று மன நிலைகளை பத்தி முடிச்சுக்கிறேன். வா நம்ம நல்ல தவமும் இந்த அகத்தாய்வும் செய்ய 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 நம்ம அதுல இருந்து விடுபடலாம். அதே மாதிரி நல்ல விடுபட்டாதான் நமக்கு இறை கிடைக்கும். இல்லைன்னா அந்த ஐயா அந்த சித்தர் சொன்ன மாதிரி நகைப்புரி நாட்டார் நம்மை பறித்து நகைப்புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண் குளிர பாரேன்னு சொல்றேன். இது இந்த இதோட முடிச்சுக்கல.